யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு புதுவிதமான ஒரு கொண்டக்கடலை குழம்பு கிரேவி செய்ய போகிறோம் வாங்க. இதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 4 வெங்காயம், ஒரு தக்காளி ஆப்ஷன் தான், நீங்கள் போட்டாலும் போட்டுக்கலாம். ஒரு துண்டு பெரிய துண்டு ஒரு இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதாங்க. 3 ஸ்பூன் மிளகு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூனு ஜீரகம். இது காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கொண்டக்கடலைக்கு ஒரு 6-7 காஞ்ச மிளகா. இது வந்து காரமான காஞ்ச மிளகா, அதுக்காக அந்த அளவு. உங்களுக்கு காரம் கம்மியாச்சு நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. அடுத்தது வந்து இந்த கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் செய்யணுன்னா இரவே ஊற வச்சுருங்க, இல்லை இரவு செய்யணுன்னா காலையில் ஊற வச்சுருங்க, அதுதான் பதமாக இருக்கும். இது ஊற வச்ச கொண்டக்கடலை. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய், நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு மூடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது முழுசாக எடுத்துக்கலாம், முழு தேங்காவை எடுத்துக்கலாம், இல்லை பாதி தேங்காய் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா பூ பூவாக வந்து நீங்கள் வந்து துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு பல்லு பல்ல அரிஞ்சு போட்டு மிக்சியில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி பொடியாக்கிக்கலாம். இவ்வளோதாங்க. இப்போது இந்த ரெமிடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இன்னொன்று வெங்காயம், இஞ்சி, தக்காளி நைஸாக அரிஞ்சிக்குங்க. நைஸானா எனக்கு நைஸாக வரல, உங்கள்கிட்ட நான் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ நைஸாக உங்களால் முடியுமோ அந்தளவுக்கு கீத்து கீத்தாக அரிஞ்சிக்குங்க. இது வந்து இந்த மிளகாய் ஜீரகம்லாம் வறுத்து எடுக்கணும். அதை பாருங்கள், முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு அதில் மிளகு முதல்ல வறுத்துக்குங்க. ரெண்டாவது காஞ்ச மிளகா, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் இல்லைங்களா, அந்த ஜீரகம் போட்டு கொஞ்சம் அதாவது லைட்டாக வறுத்துங்க, ரொம்ப வறுக்கணும் அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்துக்குங்க. இந்த வீடியோலாம் கிளியராக வரணுன்னா ஒரு ஆள் எடுக்கணும், ஒரு ஆள் வந்து செய்யணும், அப்போ தான் கிளியராக இருக்கும். இப்போ இந்த வறுத்து எடுத்த காஞ்ச மிளகா, மிளகு, இது அது கூட வந்து இது அந்த பொடி பண்ண வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலை வந்து கடாயில் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இல்லை எண்ணெயே தேவையில்லை, ஏன்னா மிளகாய் வறுத்த எண்ணெய் இருக்கும், அது நீங்கள் அப்படியே வந்து பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இது கூட ஒன்று மறந்துட்டு பாருங்கள், தனியா வந்து ஒரு ஸ்பூன் தனியா, இல்லை 1.5 ஸ்பூன் தனியா நீங்கள் அதை எடுத்து கொஞ்சம் அந்த மிளகாய் கூட கொஞ்சம் வறுத்துக்குங்க. ஏன்னா இப்போ தான் நான் இனிமேல் தான் வறுக்க போகிறேன். ஏன்னா அது கூட வறுத்துட்டா அது ஒரு வேலை ஈஸியாக முடியும். அதை நான் கொஞ்சம் ஃபஸ்ட்லேயே என்ன பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். இதுதாங்க தேங்காய் வந்து நீங்கள் பொன்னிறமாக நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்குங்க.
இந்த அளவுக்கு கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி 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 விடுங்க. சூப்பராக வந்துங்க. இந்த ஒரு தேங்காவோட வறுவல் வாசம் தாங்க இந்த குழம்புக்கு தூக்கலான ஒரு ரெமிடியே. இதே தாங்க கொஞ்சம் ஒரு இதுதான் வறுத்த. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த பொன்னிறமாக வறுத்தாலே போதுங்க. தேங்காய் பூவை பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இதுதான் டேஸ்ட்டு, அந்த கொண்டக்கடலை குழம்புக்கு டேஸ்ட்டு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. அதை போட்டு அதில் அந்த வறுத்த காஞ்ச மிளகா, தனியா, அப்புறம் வந்து இது ஜீரகம், மிளகு, இது எல்லாமே வந்து அதில் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஜாரில் போட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் விட்டு நீங்கள் எவ்வளோ நைஸாக அரைக்கணுமோ நீங்கள் அரைச்சிக்கலாம். வாங்க அரைக்கலாம், அரைக்கலாம் வாங்க. அடுத்தது நான் இந்த தனியாக சொன்னேன் இல்லைங்களா, அதை நான் இப்போ தான் உங்களுக்காக வறுத்து காமிக்கிறேன். ஏன்னா அது மிளகா கூட போட்டு வறுக்கணும். நீங்கள் மிளகா கூட போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு தனியா, இல்லை 1.5 ஸ்பூன் வச்சுக்கிட்டாலும் அது நல்லா தான் இருக்கும். நான் 1/4 கிலோ கொண்ட கடலைக்கு ஒரு ஸ்பூன்னா கொஞ்சம் பெரிய நான் கலர் இல்லைங்களா, அந்த அளவிட கொஞ்சம் பாதி ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இதுவும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா மழை மழைன்னு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இவ்வளோதாங்க. அரைச்சி வச்சு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு கடாயை வச்சு 2 குழி கரண்டி, இது பெரிய கரண்டிங்க, இதால் இது ஒரு கரண்டி தான் ஊற்றுறேன். பெரிய குழி கரண்டியில் மெயினாக இது வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யலாம். நான் வந்து சுத்தமான கடலை எண்ணெய் தான் நான் வீட்டிலே ஆடி வச்சுப்பேன், அந்த எண்ணெய் தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பட்டை மட்டும் ஒரு 2 துண்டு போதும். இதில் 3 துண்டாக காமிச்சிருக்கேன். சின்ன சின்ன துண்டாக இருந்தால் 3 துண்டாக இருக்கட்டும், பெரிய துண்டாக இருந்தால் 2 துண்டு போதும். இதுக்கு பட்டை மட்டும்தாங்க தாளிப்புக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்டை லைட்டாக வறுத்தோன்னு நீங்கள் வெங்காயத்தை போட்டுடலாம். வீடியோ கொஞ்சம் திக்கி திக்கி தான் இருக்கும். ஏன்னா நான் இப்போ தான் புதுசாக நான் பண்ணுறதால எனக்கு கொஞ்சம் திக்குது. போக போக உங்களுக்கு கிளியராக நான் உங்களுக்கு வீடியோ தரேன். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணுங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு அதில் வந்து இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்து கூட நீங்கள் போட்டு வதக்கணும், நல்லா தான் இருக்கும். அந்த நைஸாக இப்போ நான் பெருசாக காமிச்சிருக்க பாருங்கள். வெங்காயம் தயவு செஞ்சு நீங்கள் இப்படி அறியாதீங்க, ஏன்னா எனக்கு அறிய வராது. நான் மோஸ்ட்லி வந்து மிக்சி ஜாரில் போட்டுருவேன். மிக்சி ஜாரில் நமக்கு அந்த இப்போ லேட்டஸ்ட்டாக வருதுங்களா, அந்த ஜாரில் போட்டால் நைஸாக வந்துடும். அது ரொம்ப கனா பொடி பொடியாகும். ஆனால் இந்த குழம்பை பொறுத்தவரையிலும் நைஸாக கீத்து கீத்து கீத்தாக இருக்கணும். தென்னங்கீற்று மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் கீத்து கீத்தாக தான் வெங்காயம் அரியணும். அப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இதுவாகும். அதுமாதிரி உப்பு வந்து உங்களுக்கு தேவையான உப்பு நீங்கள் முன்னாடியே கூட நீங்கள் வெங்காயத்தை கூட போட்டிங்கன்னா சீக்கிரமாக வறுபடும்.
அதுதான் ஒரு பெரிய விஷயமே இதில். நீங்கள் உப்பு போட்டிங்களா, இது ஒரு பொன்னிறமாக வந்தோடனே இஞ்சி போட்டுருங்க. நான் இதில் வந்து தக்காளி கூட சேர்த்துருப்பேன். தக்காளி நீங்கள் லாஸ்ட்டாக போடுங்க. இஞ்சியும் இது கூட பொன்னிறமாக நீங்கள் வறுத்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் அந்த இஞ்சும் வெங்காயம்தான் உங்களுக்கு தூக்கலான ஒரு டேஸ்ட்டு. இன்னும் ஒரு பொன்னிறமாக வந்துச்சுங்களா, அதில் இஞ்சி போட்டுட்டு அது இஞ்சி பாருங்கள். இது கூட நான் எனக்கு கொஞ்சம் அரிய வரல, கோவிச்சிக்காதீங்க. இன்னும் நைஸாக கீத்து கீத்தாக வரணும். அது நைஸான கத்தி வத்தி எனக்கு வந்து அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. சமையலை வேகமாக பண்ணுவேன், ஆனால் பொறுமைன்றது எனக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் இதுவும் நீங்கள் குழம்புல சாப்பிடும்போது தக்காளி, இந்த ஒரு தக்காளி பார்த்தீங்களா, இதுவும் நைஸாக கீத்து கீத்தாக அரிஞ்சிக்க. அதான் இது ஆப்ஷன் தான். அந்த இஞ்சி சொன்னா இல்லைங்களா, அது நீங்கள் குழம்பு வைக்கும்போது அந்த இஞ்சி வந்து கொண்டக்கடலையோடு சேர்த்து சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்குங்க. அதுதான் நைஸாக இஞ்சி வந்து அதுக்கு தான் அரியணும்னு சொல்கிறது. அந்த வெங்காயமும் அந்த இஞ்சியும் அவ்வளோ நைஸாக குழம்புல நம்ம சேர்த்து சாப்பிடும்போது சும்மா நல்லா இருக்குங்க. இஞ்சி மாதிரியே தெரியாது, செம சூப்பராக இருக்கும். இது தக்காளி போட்டிங்களா, அதில் அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் அதை போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கும். அந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டால் மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நல்லா ஒரு பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வந்துருச்சுங்களா? இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். வீடியோவை ஆட்டி ஆட்டி எடுக்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க. எனக்கு தான் சொல்கிறேன், ஃபஸ்ட் டைமில் எனக்கு கொஞ்சம் கை வேறு ஆடுது. போக போக நான் சரியான வீடியோ உங்களுக்கு தருகிறேன். அவ்வளோதாங்க. அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக ஒரு துழை துழைங்க. அப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, தனியா, ஜீரகம், மிளகு, மிளகா, இது அந்த தேங்காய், இது எல்லாத்தையும் அந்த ஒரு நைஸாக அரைச்சி வச்சது அதை எடுத்து இந்த கலவையை அதில் சேர்த்துக்கணுங்க. இது கூட நீங்கள் தண்ணியை விட்டு நல்லா ஜாரை கழுவி நல்லா இதில் ஃபுல்லாக ஊற்றிக்குங்க. நீங்கள் ஓரளவுக்கு அந்த அந்த கொண்டக்கடலை வந்து நம்ம வந்து ஒரு 2 விசில் 3 விசில் நீங்கள் வந்து வேக வச்சு வச்சுக்கோங்க. அதையும் இதுக்குள்ளே தான் சேர்க்கணும். இப்போ இந்த கழுவி ஊற்றின கலவை இருக்கு இல்லைங்களா, இது போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இவ்வளோதாங்க. பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் செம்ம சூப்பராக இருக்குங்க அந்த கொண்டக்கடலை குழம்பு. இந்த அளவுக்கு தண்ணியை விட்டுடுங்க. இப்போ அந்த வேக வச்ச கொண்டக்கடலையை அதில் சேர்த்துடலாங்க.
ஒரு 2 விசில் இந்த அளவுக்கு பதம் தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சுண்டலுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக சாப்பிட்லாம், இது குழம்புக்கு பதில் கொஞ்சம் வெந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது எல்லா கொண்டக்கடலையும் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த கொண்டக்கடலைக்கு மேலே இருக்கட்டும். அது சுண்ட சுண்ட கொண்டக்கடலைக்கு கீழே இறங்கினோடனே இன்னும் கொஞ்சம் கம்மியாக சுண்ட வைக்க சுண்ட வைக்க உங்களுக்கு கிரேவியாக கிடைக்கும். கிரேவியாக கிடச்சதுன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, இது இடியாப்பத்துக்கு, புட்டுக்கு, குழா புட்டுக்கு அதெல்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணியான பதம் இறக்குனிங்கன்னா நம்ம சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இதே தாங்க சுவையான, எந்த ரொம்பலாம் பொருளே இல்லை, கொஞ்சம் பொருளுங்களை வச்சே நம்ம சுவையான செய்யலாம். இங்கே பிரச்சனை வந்துருச்சுங்களா? இந்த அளவுக்கு போதுங்க. ஒரு சூப்பரான சுவையான ஒரு கொண்டக்கடலை குழம்பு. என்ன ஒரு அதான் சொன்னேனே, இடியாப்பம், இது புட்டு, குழா புட்டு, அப்புறம் பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த ரெமெடி நம்ம சாப்பிட்லாங்க. வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய எனக்கு சமையல் நல்லா பண்ண வரும், ஆனால் எனக்கு சொல்கிறது தான் திக்கி திக்கி சொல்லிகிட்ருக்கேன். என் தமிழ் மக்கள் கோச்சிக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, என்னோடய வீடியோஸ்லாம் வரும். நன்றி, வணக்கம். இங்கே பாருங்கள், எங்கே வீடியோ முடிஞ்சிட்டு போக சொல்லிட்டு முன்னாடியே நான் நன்றி வணக்கம் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் அந்த வீடியோவை எனக்கு கிளியர் பண்ண தெரியல. கடைசியில் எண்டில் வந்து வணக்கம்னே சொல்ல முடியல, டக்குன்னு முடிஞ்சு போகுது. இப்போ சாதத்துக்கு அந்த கொண்டக்கடலை குழம்பு ஊற்றி நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். நன்றிங்க.